seeman விஷயத்துல தமிழக காவல்துறையினர் வந்து ரொம்ப அத்துமீறி தான்ப்பா செயல்பட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க இந்த மாதிரிலாம் நடந்திருக்க கூடாது. இப்படிதாங்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்போ தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, seeman அவர்களுக்கு சம்மன் அனுப்புனதும் அந்த நோட்டீஸை அவரோட வீட்டு முன்னாடி ஒட்டி சீமானோட காவலாளி வந்து கிழிச்சு போட்டதுதாங்க. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பத்தி annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த விஷயத்துல காவல்துறையினர் வந்து நடந்துகிட்ட விதம் ரொம்ப தப்பு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, seeman அவர்களை விசாரிக்கணும், நீங்க வந்து ரெண்டு நாள்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் வந்து ஒட்டிட்டாங்க. நியாயப்படி இந்த நோட்டீஸை அவங்களோட வீட்டிலே ஒட்டியிருக்க கூடாது. இது என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவர் வீட்டில் இல்லை அப்படின்னா அவங்க வீட்டில் உள்ள யார்கிட்டயாவது தான் இந்த ஒரு நோட்டீஸை வந்து கொடுத்துட்டு வந்திருக்கணும். அதுக்கப்புறம் இவங்க மென்ஷன் பண்ண டைம்குள்ளே அவர் வரலன்னா தான் அவர் மேலே நடவடிக்கை வந்து எடுத்திருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டைரெக்டாக போய் வீட்டு முன்னாடி நோட்டீஸை வந்து ஒட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒட்டினதான் ஒட்டினாங்க. அந்த நோட்டீஸை அவங்க கிழிச்சு போட்டாங்கன்னா இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் அவங்க இன்ஃபர்மேஷனை வந்து படிச்சிட்டாங்களே, இந்த டைமுக்குள்ளே ஆஜராகணும், இல்லைன்னா உங்க மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அதில் க்ளீனாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது படித்த இன்ஃபர்மேஷனை அவங்க கிழிச்சா என்ன, கிழிக்கலனா என்ன? இதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக போய் seeman வீட்டில் இந்த மாதிரி வந்து இறங்குறீங்க? இது பெரிய தப்பு இல்லையா? இப்போ seeman அவர்கள் இந்த விஷயத்தில் தப்பு பண்ணியிருந்தா கூட அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பெரிய தவறு. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கணும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்த தப்பு அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல annamalai அவர்கள் மட்டும் இல்லைங்க, பல பேர் இதே மாதிரி கருத்துக்களை தான் வந்து பதிவு பண்றாங்க. இந்த நோட்டீஸ் விஷயத்துல இருந்தாலும் காவல்துறையினர் இவ்வளோ ஃபோர்ஸா வந்து களமிறங்க கூடாது. ஏன்னா ஆல்ரெடி seeman அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து கரெக்டாக ஆஜராயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்றதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. annamalai அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் பேசலங்க. இப்போ அடுத்து அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுது இல்லையா, இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அனைத்து கட்சி கூட்டத்துலலாம் வந்து கலந்துக்கவே மாட்டேன், ஏன்னா இல்லாத பிரச்சனையை பத்தி தேவையில்லாம வந்து கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னு இந்த மாதிரி annamalai அவர்கள் விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை டிஸ்கஸ் பண்றதுக்காண்டி நாங்கள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவோம், இந்த ஒரு கூட்டத்தில் எல்லா கட்சிகளும் கலந்துக்கணும் அப்படின்னு அழைப்பு வந்து விடுத்திருந்தாரு. இப்போ இதை பற்றி தான் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை பற்றி இப்போ யாருமே பேசலை. இதுக்கு முன்னாடே பிரதமர் மோடி என்ன சொல்லிட்டாரு, இப்போ இந்த தொகுதி மறுசீரமைப்பை நாங்கள் சும்மாலாம் பண்ண மாட்டோம், கரெக்டாக ப்ரொபோஷனேட்டிவாக தான் பண்ணுவோம், இதனால தென் மாநிலங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி மொதவே உறுதியளிச்சிட்டாரு. இப்படி இருக்கும்போது இப்போ தேவையில்லாத பிரச்சனைக்கு இந்த மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டுறது எந்த வகையில் நியாயம்? ஆல்ரெடி தமிழகத்தில் பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு.
இதே நீங்கள் வந்து பெண்களோட பாதுகாப்பை பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறோம், அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த ஒரு கூட்டத்தில் நான் வந்து கலந்துக்குவேன். இல்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துவீங்க, அதுக்கு நான் வந்து கலந்துக்கணுமா? அப்படிலாம் கலந்துக்கவே முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.